ஓம் சரவணபவ. திருப்புகழில் வீடு பெற எனும் தலைப்பில் அமைந்த வஞ்சங்கொண்டு என தொடங்கும் பாடல். வஞ்சங்கொண்டுந்திட ராவணனும் பந்தன் தென்பரி தேர்கரி மஞ்சன்பன் புஞ்சரி யாமன வெகு சேனை வந்தம்பும் பொங்கியதாக எதிர்ந்துந்தன் சம்பிரதாயமும் வம்புந்தும் மும்பல பேசியும் எதிரேகை மிஞ்சென்றும் சண்டை செய்போது கூரங்குந்துஞ்சுங்கணல் போலவே குண்டும் குன்றும் கரடார் மரம் அதம் வீசி மின்னொந்தும் அங்களி நாளத கர்த்தங்கங்கர மார்புடு மின்சந்தும் சிந்தினே சாசரர் வகை சேர உஞ்சண்டன் தென்றிசை நாடி விழுந்துங்கும் சென்றமன் தூதர்களும் துந்தும் தென்றிட வேதசை நின மூளை உண்டும் கண்டு சில கூலிகள் டிண்டன்றும் குதி ஓடவோ எர்த்தும்பும் கொண்டுவெல் மாதவன் மருகோனே தஞ்சந்தன் சஞ்சிரி என் மதி கொஞ்சம் கொஞ்சந்துரை ஏயருள் தந்தென்றின் பந்தரு வீடது தருவாயே சங்கங்கன் சங்கையல் சூழ்தடம் எங்கெங்கும் பொங்கம காவுனி தந்தங்கும் செந்திலில் வாழ்வுயர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் காலன் வரும் தினத்தில் திருவடியை பெற எனும் தலைப்பில் அமைந்த வஞ்சத்துடனொரு என தொடங்கும் பாடல். வஞ்சத்துடனொரு நெஞ்சேர் பதனினை வஞ்சி கொடியிடை மடவாரும் வந்தே புதல்வரும் அந்தே கிளைஞரும் அண்டி கதறிடு வகை கூற அஞ்ச கலைவடு பஞ்சி புழு உடல் அங்கே கிரையென உடன்மேவ அண்டி பயமுறவென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும் கஞ்ச பிரமனை அஞ்ச துயர் செய்து கன்ற சிறையிடு மயில் வீரா கண்டோ தனமொழி அண்ட திருமயில் கண்ட தழகிய திருமார்பா சென்சோர் புலவர்கள் சங்க தமிழ் தெரி செந்தேர் பதிநகர் உறைவோனே செம்போர் குலவடகுன்றை கடலிடை சிந்த பொறவள பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடியை பெற எனும் தலைப்பில் அமைந்த வந்து வந்து முன்தவழ்ந்து என தொடங்கும் பாடல். வந்து வந்து முந்தவழ்ந்து வெண்சுகந்த எங்க நின்று முஞ்சி முஞ்சி என்றழும் குழந்தையோடு மண்டலம் குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு கொந்தளைந்த குந்தளந்தளைந்து குங்குமந்த எங்குங்கை வஞ்சி தஞ்சம் என்று மங்கு காலம் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு சென்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய் சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரன் செழும் கரும்பு கந்தரம்பை சென்பதங்கொள் செந்தில் வாழ்வே தன்கடங்கடந்து சென்று பன்கடங்கடர்ந்த என் சொல் தின்புணம்பு கொந்து கண்டிரைஞ்சு கோவே அந்தகன் கலங்க வந்து கந்தரன் கலந்த சிந்தூரன் சிறந்து வந்தலம் புரிந்த மார்பா அம்புனம்பு குந்த நண்பர் சம்புனன்போரந்தரந்த ரம்பலும் கும்பர் நம்பு தம்பிரானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் அன்பு உர எனும் தலைப்பில் அமைந்த வரியார் கருங்கண் என தொடங்கும் பாடல். வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்த மதுவாகி இருபோது நைந்து மெலியாதே இருதாளி நண்பு தருவாயே பரிபாலனன்சை தருள்வோனே பரமேசுரன்ற அருள்பாலா அரிகேசவன்றன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடியை பெற எனும் தலைப்பில் அமைந்த விந்ததினோரி வந்தது காயம் என தொடங்கும் பாடல். விந்ததினோரி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமே ஓ விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாசாமுன் கலிதீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி என் கலையார வந்தருள் பாத மலர்தாராய் எந்த நுலேக செஞ்சுடராகி என் கணிலாடு தழல்வேனே எந்தையர் தேடும் அன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா சுந்தர ஞான மென்குரமாது தன்றிருமார்பில் அணிவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடியை பெற எனும் தலைப்பில் அமைந்த வெஞ்சரோருக மோகடு என தொடங்கும் பாடல். வெஞ்சரோருக மோகடு நஞ்ச மோகயலோ நெடுவின்ப சாகர மோகடு வகிரோ முன் வெந்து போன புராதன சம்பராரி புராரியை வென்ற சாயக மோகரு விளயோகன் தஞ்ச மோய மதுதூதவர் நெஞ்ச மோவெனும் மாமத சங்க மாதர் பயோதரம் அதில் மூழ்கு சங்கையோ விருகூதலகந்த மாளிகை தோய் மருதண்டை சேர்களீவதும் ஒரு நாளே பஞ்ச பாதக தாருக தண்ட நீரளவானவர் பண்டு போலம ராவதி குடியேற பங்க யாசனர் கேசவரஞ்ச லேயென மால்வரை பங்க நீரள வேல்விடும் இளையோனே. செஞ்சடாடவி மீமிசை கங்கை மாமதி தாதகி திங்கள் சூடிய நாயகர் பெருவாழ்வே. செண்பகாடவி நீடிய துங்க மாமதில் சூழ்தரு செந்தில் மாநகர் மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே.